அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை நான் என் மனைவியை மணந்தபோது அவளுடைய மாமா தான் எங்கள் திருமணத்திற்கு வழியாக இருந்தார் இப்போது என் மைத்துனர் நான் தான் வழியாக இருக்க வேண்டிய நபர் என்று கூறுகிறார் அதனால் என் மைத்துனர் என் திருமணம் செல்லாது என்று கூறுகிறார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா ஆள் பேரெலாம் இல்லை கேட்குறார் அதாவது இவர் ஒரு ஒரு பெண்ணை மணக்கிறாரு மணக்கும் பொழுது அந்த பெண் இருக்காங்கல்ல இவருடைய மனைவி அவங்களுக்கு வாப்பா இல்லை அவங்களுக்கு மாமா தான் நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறார் வாப்பா வாப்பா இல்லையான்னு தெரியல கல்யாணம் பண்ணி வச்சது கல்யாணம் பண்ணி வச்சது யாருன்னு கேட்டால் அந்த பெண்ணுடைய மாமா தாய் மாமா மாப்பா மாமான்னு அம்மாவுடைய சகோதரர் அவர் என்ன செய்கிறாருன்னா நின்று கல்யாணம் பண்ணி வச்சுட்டார் இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர் மைத்துனர் ஒருத்தர் இருக்கார் இந்த மனைவிக்கு வந்து சகோதரர் இருக்கார் அவர் என்ன செய்கிறார்னு கேட்டால் மாமாவை விட சகோதரருக்கு தான் வந்து பொறுப்பு அதிகம் அந்த வழிங்கிற பொறுப்புக்கு தகுதி கூட அதனால் நான் இருக்கும்போது எங்கள் மாமா கல்யாணம் பண்ணி வச்சது செல்லாது அதனால் வந்து உங்கள் கல்யாணமே செல்லாது நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்னு பொறுப்பாளராக தாய் மாமா இருந்ததுனால உங்கள் திருமணமே செல்லாது அப்படின்னு அவர் சொல்கிறாங்கண்ணா எதனால் இது சொல்லியிருப்பாருன்னா இது பஞ்சாயத்து இருக்கும்போதே இருக்குது அதுக்காக சொல்கிறாரு இல்லாட்டி தப்போ சொல்லியிருப்பார்ல கல்யாணம் பண்ணும்போது அந்த உரிமையை நிலையை நாட்டியிருப்பார்ல இப்போ ஏதாவது மைத்தினருக்கு இவருக்கு ஏதாவது பங்கு பஞ்சாயத்து வரும்போது உங்கள் கல்யாணமே செல்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்வதாக சொல்கிறீங்க இது அந்த பொறுப்பாளர் என்பது பற்றிய போதிய புரிதல் இல்லாத அறியாமையினால் இந்த வாதத்தை அவர் வைக்கிறார் முதல்ல ஒரு ஒருத்தர் ஒரு பெண்ணுக்கு வந்து பொறுப்பாளரை வச்சு தான் கல்யாணம் பண்ணணும் அந்த பொறுப்பாளரில் முதலிடத்தில் யார் வருவார்னா தகப்பனார் வருவார் அதுக்கடுத்து தகப்பனார் இல்லை என்றாலோ அல்ல தகப்பனாரை மறுத்துவிட்டாலோ கூட பிறந்த சகோதரனை அடுத்து வருவாங்க அவனும் இல்லை என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் அடுத்து உள்ள சித்தப்பா பெரியப்பா அவங்க பொறுப்பாளர் நின்று நடத்துவாங்க யாருமே அதுக்கு உடன்படாமல் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த அந்த பெண் எந்த ஜமாத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும் இந்த ஜமாத்துடைய முக்கியமான பெருமுகர்களை நின்று அவங்க என்ன செய்வாங்க பொறுப்பாளானதை நடத்தி வைப்பாங்க இப்போ வந்து உங்கள் உங்கள் மனைவி நீ கல்யாணம் பண்ணும்போது உங்கள் மைத்துனர் வந்து பொறுப்பாளியாக இருக்கலை தாய் மாமா பொறுப்பாளியாக இருந்து இவர் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டார் இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் நான் தானே நடத்தணுங்கிறாரு நான் தானே நடத்தணும்னு சொன்னால் நீ அன்னைக்கு சொல்லணும் கிளைம் பண்ணுற நேரத்தில் செய்யணும் எப்போ நீ வந்து தாய் மாமா கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நீ பேசாமல் இருந்துட்டியோ நீ அந்த உரிமையை விட்டு கொடுத்த உரிமை தான் இது உங்களை வச்சு தான் செல்லுங்கிறதெல்லாம் கிடையாது நாலு பேர் இருந்துக்கிட்டது நான் பண்ணி வைப்பேன் நான் பண்ணி வைப்பேன்னு சொன்னார்களே ஆனால் அவங்கள முதலிடம் யார் கொடுக்குறது ரெண்டாவது இடம் யார் கொடுக்குறது அந்த முன்னுரிமைக்குத்தான் உங்களை கொண்டாட சொன்ன கொண்டாட முடியும் அந்த முன்னுரிமை எப்போன்னு கேட்டால் சம்பவம் நடக்கும்போது கல்யாணம் பண்ணாங்கல்ல அப்போ அப்போ என்ன செஞ்சுருக்கேன்னு நான் இருக்க நீ எப்படி கல்யாணம் பண்ணுறேன்னு நீ கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பொறுப்பு வந்திருக்கும் இந்த மைத்துனராக இருக்கிறார் அவர் எப்போ கேட்டிருக்கணும்னு கேட்டால் ஏன் தங்கச்சிக்கு வந்து நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் நீ என்னப்பா தாய் மாமா அப்படின்னு சொல்லி அவர் அப்போ கிளைம் பண்ணி அந்த உரிமையை அவர் பெற்றிருக்கலாம் போட்டிக்கு இப்பல பேர் நின்றாங்கன்னு சொன்னால் முதல் உரிமைங்கிறது தகப்பனாருக்கு அடுத்து சகோதரனுக்கு தான் வரும் அதனால் சகோதரனுக்கு அந்த உரிமை கொண்டாடுறதுக்கு அது இருக்கிறது தான் செய்கிறது அது எப்போ இருக்கிறது கல்யாணம் நடத்தும் போதே அதை உரிமை கொண்டாடி இருக்கணும் எப்போ இவர் உரிமை கொண்டாடலையோ அடுத்தவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறதை இவர் ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம் மார்க்கப்படி இவர் உரிமை கொண்டாடலை இல்லை இன்னும் உங்களுக்கு கொண்டு முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் நீனு தான் சாட்சியாக இருந்த அல்ல நீனு தெரிஞ்சு இருந்த தெரிஞ்சு இருந்து நீ என்ன செய்யலை அதை தடுக்கலை தான் அந்த உரிமை வேணும்னு நீ கேட்கலை கேட்காத காரணத்தினால வேற ஒரு ஆளை வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் இப்போ போய்கிட்டு நான் இருந்தால் தான் செல்லும்னு சொல்றதெல்லாம் ஒரு ஒரு மடமையுடைய உச்சம் இது உங்களுக்கு ஒன்றும்லாம் செல்லும்னு கிடையாது நீங்கள் இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு பொறுப்பாளர் இருக்கணும் இந்த பொறுப்பாளரில் வந்து யாருக்கும் முன் உதாரணமாக வந்து இந்த முன்னுரிமை சம்மந்தமான விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு உதாரணமாக இப்போ தொழு வைக்கிறோன்னு வைங்களேன் தொழு வைப்பதற்கு வந்து நன்கு ஓத தெரிந்தவர் தான் தொழுவதற்கு தகுதி படைத்தவர் முன்னுரிமைன்னு இருக்கிறது இப்போ ஒரு பத்து பேர் வர்றாங்க பத்து பேர் அந்த சபையில் நிற்கிறாங்க அந்த பத்து பேரில் ஒருத்தர் கம்மியாக ஓதுனவராக இருக்கிறார் அவரை கொண்டே இமாமா நிப்பாட்டுறோன்னு வைங்க அதிகமாக ஓதுனவர் பேசாமல் இருந்தார்னு வைங்க இருந்தார்னா அவர் அவர் அந்த உரிமையை கிளை பண்ணலன்னு நடத்தும் இவர் தொழுவிச்சா செல்லும் உரிமை படைத்தவருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா நான் இருக்கேன் நீ என்னடா என்று அவர் கேட்கணும் யார் அதிகம் ஓதி இருக்கிறார் அவர் என்ன செய்யணும் இந்தப்பா அதிகம் ஓதுனவருக்கு தான் முன்னுரிமை இவரை கொண்டே நிப்பாட்டுறீங்க இவரை விட எனக்கு தான் தகுதி இருக்குது என்று உரிமைகள் விஷயத்தில் சம்மந்தப்பட்டவர் அந்த நேரத்தில் கிளைம் பண்ணணும் கிளைம் பண்ணுனாருன்னு சொன்னால் இவரை நிப்பாட்டக்கூடாது அவர் தான் கேட்டோம் கம்மியாக ஓதுனவரை இமாமம் ஆக்குறாங்க இவர் பேசாமல் நிற்கிறார் அப்போ என்ன அர்த்தத்துக்கு நான் இது போட்டிக்கு நான் வரலைன்னு அர்த்தம் யாரே வச்சுட்டு போங்கப்பா எனக்கு என்னப்பா இருக்குன்னு அர்த்தம் அது அவர் பொறுப்பாளராக இருந்து தொழுவிக்கிறேன்னு நான் ஒத்துக்கிறேன்னு அர்த்தம் அது தொழுக செல்லாதீங்களா உரிமை கொண்டாடுற விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது அது அவரை கொண்டு தான் அது நடக்கும்னு அர்த்தம் செய்யக்கூடாது உரிமையில் எதுக்கு பொறுப்பாளருக்கு அந்த முன்னுரிமை கொடுக்கப்படுதுன்னு கேட்டால் சண்டை வந்துடக்கூடாதுல்ல பாப்பா இருக்கும்போது அண்ணங்காரம் கல்யாணம் பண்ணால் நான் பெருசாக நீ பெருசான்னு கேள்வி வந்துடக்கூடாதுல்ல அதுக்காக இந்த ஆர்டர் வச்சுருக்கிறாங்க அந்த ஆர்டர் எதுக்கு வச்சிருக்காங்கனு கேட்டால் முன் முதலிடத்தில் உள்ளவர் உரிமை கோரினால் அடுத்த இடத்தில் உள்ளவருக்கு அதை கொடுக்கக்கூடாது அதான் அதுக்கு அர்த்தம் முதல் நிலையில் உள்ளவர் வந்து உரிமை கோரலைன்னு சொன்னால் ஒத்துக்கிட்டான்னு அர்த்தம் யார் நின்று கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களோ அதுதான் அதனால் உங்கள் கல்யாணத்தை செல்லாதுன்னு அது ஆக்காது வணங்குதா அந்த மைத்துனர் வந்து அந்த நேரத்தில் அந்த கல்யாணம் நடக்கிற நேரத்தில் உங்கள் தாய் மாமா பண்ணி வைக்கும்போது சட்டையை அப்படி நீ இறங்கு நான் தான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அவர் சொல்வாரையானால் அந்த உரிமை அவர் கிடைச்சிருக்கும் உரிமை என்பதெல்லாம் அந்த சம்பவம் பொழுது கிளைம் பண்ணால் எப்போ வந்து நீங்கள் உரிமை விட்டு கொடுத்துட்டு அதாவது கிளைம் பண்ணாமல் விடுவிட்டீங்களோ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அர்த்தம் நீங்கள் அந்த உரிமையை கோரலைன்ற அர்த்தம் அதுக்கு சொந்தம் கொண்டாடலான்னு அர்த்தம் அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் போய்கிட்டு நான் தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அதிக உரிமை படைத்தவன் அப்படின்னு சொல்லுறவது வந்து இது உரிமை விஷயத்தில் முடிஞ்ச பிறகு உரிமை விஷயத்தில் அந்த ப பங்கீடெல்லாம் முடிந்த பிறகு அல்லது உரிய காரியத்தை செஞ்சு முடித்த பிறகு அப்போது வாயை மூடிட்டு பேசாமல் இருந்துட்டு வந்து இப்போ எனக்கு உரிமைன்னு கேட்க முடியாது உரிமை எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கணும் அதே மாதிரி ஒரு சொத்து பிரிக்கிறாங்க ஏதோ ஒரு நாலு பேர் நான் கடையில் நாலு பேர் பங்காளியாக இருக்கிறாங்க பிரிக்கும் போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒருத்தருக்கு கூட ஒருத்தருக்கு ஒரு இப்படி பிரிக்கிறாங்கன்னு வைங்க இவர் ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா இருந்தவர் அதை அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருந்துட்டார் அவருக்கு ஐம்பது இவருக்கு நாற்பது இவருக்கு முப்பது இவருக்கு பத்துன்னு பிரிக்கிறாங்கன்னு வைங்க அப்போ இந்த பத்து உள்ள ஒரு ரெண்டாயிரசேட்டாட்டே எனக்கு அதே பங்கு இருக்கடா சமமாக பிடிங்கிறான்னு அவர் கேட்டிருக்கணும் கேட்கலை சமம் இருந்துக்கிட்டார் சரின்னு சொல்லிக்கிட்டாரு பத்து தான் இவருக்கு கிடச்சிச்சு இரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு வந்து எனக்கு பத்து தான் வாங்கினேன் எனக்கு ஐம்பது வரணும்னு கேட்கலமா எப்போ நீ வந்து வேணாண்டு விட்டுட்டியோ கேட்குற நேரத்தில் கேட்கலையோ அந்த உரிமை உனக்கு இல்லை அவ்வளோதான் உரிமை விஷயத்தை வந்து நம்ம எப்போ விட்டு கொடுத்து விட்டோமோ கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காமல் வேற ஆளுக்கு போய் விட்டதோ அதில் வந்துக்கிட்டு சொந்தம் கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் எந்த உரிமை சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் அனுமதி கிடையாது எந்த உரிமை சம்மந்தப்பட்டதாக தான் சரி கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான் அதே மாதிரி பொம்பளைகளுக்கு சொத்து உரிமை இருக்குது ஒரு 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 பெண் என்ன செய்கிறான்னு எனக்கு எனக்கெல்லாம்ங்க நீங்கள் அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கணுங்க எனக்கு சொத்து வேணான்னு ஒரு தங்கச்சி காரி சொல்கிறான் எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க ரெண்டு வருஷம் கழித்து வந்து இல்லை எனக்கு பங்கு இருக்குது தாங்க பங்கு இருக்குதுமா நீ கேட்கலையே நீ தான் வேணாண்டிருக்கான்னு சொல்லிட்டே அன்னமாரும்பு எடுத்துக்கிறங்கன்னு விட்டுட்டு இப்போ எதுக்கு கேட்குற அப்போ அதே மாதிரி தான் எல்லா உரிமைகளுக்கும் ஒரே சட்டத்துக்காக தான் சொல்கிறேன் இது உரிமை சம்மந்தப்பட்டது வந்துச்சுன்னு சொன்னால் உரிமையை கிளைம் பண்ணுற நேரத்தில் நீங்கள் வந்து கேட்காமல் இருந்தாலோ அடுத்தவருக்கு விட்டு கொடுத்தாலோ அல்லது உங்களை பாதிக்கும் விதமாக முடிவெடுக்கும் பொழுது நீங்கள் அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்காமல் உடன்பட்டு இருந்தாலோ அது நடந்து முடிஞ்ச பிறகு வாயு தொடர்ந்து பேசக்கூடாது உரிமையை முடிஞ்சு வச்சுக்காத உரிமைங்கிறது அந்த பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி தான் உரிமையெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உரிமை இல்லாம் அதனால உங்கள் திருமணத்துக்கு எந்த ஒரு பங்கும் ஏற்படாது அறியாமையில் சொல்கிறார் சரியா